ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி உத்தராய திருநீலகண்டாய மிருத்யும் ஜயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி திரையோதசி. நாள் முழுக்க அறுபது நாளிகை திரையோதசி. மிக சிறந்த நாளாக இன்றைய நாள். நட்சத்திரம் சித்திரை. இன்று இரவு விடிய காலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை, பிறகு சுவாதி. இன்றைய யோகம் பிரிதி கரணம் கரசை நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் பாதி பிரபலாஷ்டிர யோகம். இன்றைய நாள் சுபகாரியங்களுக்கு மிகவும் உகந்தது அல்ல. சுபகாரியம் செய்வதை மிகவும் தவிர்க்க வேண்டும். சுபகாரியத்துக்கு சிறந்த நாள் அல்ல இன்றைய நாள். விடிய காலம் வரை, அடுத்த நாள் காலை ஆறு மணிக்கு ஐந்து மணி முதல் அமிர்த யோகம் கூடும். இன்றைய நாள் கரிநாள். சோமவார பிரதோஷம், யம தீபம், முடவன் முழக்கு. முடவர்கள், உடல் நல குன்றியவர்கள் குளிக்க இன்றைய சர்வ தோஷ நிவர்த்தியாகும். யம தெய்வம் ஏற்ற அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு ஒம்பது மணி முதல் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய வார சோலை கிழக்கு தென்கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய வார சோலை காலை ஒம்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் மிகவும் சிறந்த நாளாக இன்றைய நாள் மேசராசி நண்பர்களுக்கு அமையக்கூடும். சர்வ சிக்கல்கள் இருந்தும் விடுபடக்கூடிய நாளாக அமையும். சில நேரம் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவர் இடத்திலும் பொறுமை நிதானம் கவனத்தோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நன்று. வீண் வாக்குவாதத்தால் மன உளைச்சல் ஏறும் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரம் அனைவரிடமும் பொறுமையோடு இருக்க வேண்டும். பரணி சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். கிருத்திகை வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உயரமான தளங்கள், கரண்டு, நெருப்பு, கூர்மையான ஆயுதங்களில் பணிபுரிவது மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். அடுத்ததாக நாம் காண.